ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று மார்ச் இருபத்தி மூன்று பிற்பகல் நேரம். விடிந்தால் தனக்கு தூக்கு தண்டனை என்ற நிலையில் சிறையில் தனக்கு விருப்பமான லெனினின் புத்தகத்தை படித்துக் கொண்டிருக்கிறார் அந்த இருபத்தி மூன்று வயது மிக்க இளைஞர். அப்போது சிறையில் துப்புரவு பணிபுரியும் இஸ்லாமிய பெண் ஒருவர், உங்களுக்காக கடைசியாக ஏதாவது செய்ய விரும்புகிறேன், என்ன வேண்டும் என கேட்க, உங்கள் கைகளால் சமைத்த உணவு வேண்டும் என்று கேட்கிறார் அந்த இளைஞர். அடுத்த நாள் காலையில் கொண்டு வருவதாக கூறிவிட்டு கனத்த இதயத்துடன் செல்கிறார் அந்த பெண். இளைஞர் மீண்டும் புத்தகத்தை வாசிக்க தொடங்குகிறார். தான் இன்றே இன்னும் சில மணி நேரத்தில் இறக்கப் போவது அந்த இளைஞருக்கு அப்போது தெரியாது. யார் அந்த இளைஞர், என்ன நிகழ்வு நடந்தது என்பதை முழுவதுமாக அறிந்து கொள்ள இந்த காணொலியை முழுசா பாருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு இந்திய அரசியல் சீர்திருத்தங்கள் குறித்து ஆய்வு செய்ய சர் ஜான் சைமன் தலைமையில் ஏழு உறுப்பினர்கள் கொண்ட குழு ஒன்று அமைக்கப்பட்டது. இந்த குழுவில் ஒரு இந்தியர் கூட இடம்பெறாததால் இது தங்களுக்கு இழைக்கப்பட்ட அவமதிப்பாக கருதி இந்தியர்கள் ஆங்காங்கே போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்படி ஒரு போராட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு அக்டோபர் மாதம் லக்னோவில் லாலா லஜபதி ராய் தலைமையில் நடைபெற்றது. போராட்டத்தை அடக்க காவல்துறையினர் தடியடி நடத்தியதில் படுகாயமடைந்த லாலா லஜபதி ராய் சில நாட்களிலேயே உயிரிழந்தார். இவரது இழப்புக்கு பதிலடி அளிக்கும் விதமாக இந்துஸ்தான் குடியரசு இயக்கத்தைச் சேர்ந்த BhagatSingh மற்றும் சிலர் சேர்ந்து தாக்குதல் நடத்திய காவல்துறை அதிகாரி ஜேம்ஸ் எஸ் ஸ்காட் என்பவரை கொலை செய்ய திட்டம் தீட்டினர். இந்த நிலையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு டிசம்பர் மாதம் பதினேழு அன்று BhagatSingh, ராஜகுரு, சுக்தேவ் ஆகியோர் லக்னோ மாவட்ட காவல் தலைமையகத்திற்கு வெளியே மோட்டார் சைக்கிளில் சென்று கொண்டிருந்த காவல் அதிகாரி ஜான் சாண்டர்ஸ் என்பவரை ஸ்காட் என நினைத்து தவறுதலாக சுட்டுக் கொன்றனர். பிறகு அனைவரும் தலைமறைவாகினர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு ஏப்ரல் எட்டாம் தேதி BhagatSingh மற்றும் படுகேஸ்வர் தத் ஆகியோர் இணைந்து டெல்லியில் உள்ள மத்திய சட்டமன்றத்தின் மீது குண்டு வீசினர்.
Bill or trade disputes bill.
British அரசு இயற்றிய இரண்டு சட்டங்களை எதிர்த்தும் அரசின் கவனத்தை ஈர்க்கும் விதமாக இந்த சம்பவம் நடந்ததை தவிர யாரையும் கொல்லும் நோக்கில் குண்டு வீசவில்லை. இந்த நிலையில் BhagatSingh, ராஜகுரு, சுக்தேவ் ஆகியோர் கைது செய்யப்பட்டு அவர்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது அக்டோபர் ஏழு அன்று மரண தண்டனை தீர்ப்பு வழங்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது மார்ச் இருபத்தி நாலு அன்று தூக்கிலிட உத்தரவிடப்பட்ட நிலையில் BhagatSingh இன் மீது மக்களுக்கு உள்ள பற்றின் காரணமாக போராட்டங்கள் வரும் என்பதன் முன்னெச்சரிக்கை விதமாக மார்ச் இருபத்தி மூணு அன்று மாலையே BhagatSingh, ராஜகுரு, சுக்தேவ் ஆகிய மூவரும் லக்னோ சிறையில் தூக்கிலிடப்பட்டனர். பிறகு அவர்களது உடல் ரகசியமாக சட்லஜ் நதிக்கரையில் தகனம் செய்யப்பட்டது. இதையறிந்த மக்கள் சம்பவ இடத்தை அடையும் முன்னரே அவர்களது உடல் முழுவதுமாக எரிந்து முடியும் முன்னரே மூவரின் உடலையும் காவல்துறை அதிகாரிகள் சட்லஜ் ஆற்றில் வீசினர். முன்பு கூறிய அந்த இளைஞர்தான் மாவீரர் புரட்சியாளர் BhagatSingh.